ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இது வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் எடுக்கிறது தான். எங்கள் வீட்டில் வந்து குழம்பு மசாலா சுத்தமாக காலியாகிட்டு அது திரிக்கிறதுக்காக எல்லாம் வாங்கி கொண்டு வச்சுருக்கேன். ஆனால் மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது, திரிக்க முடியலை. அதில் இன்றைக்கி வியாழக்கிழமை திரிக்கலான்ட்டு எடுத்து வச்சேன். இன்றைக்கி காலையிலேருந்தே பவர் கட்டு. ஒரு நாலரைக்கு அப்புறம் தான் கரண்ட் வந்து வந்திருக்கு. அதனால் அது திரிக்கவும் முடியலை. மசாலா சுத்தமாக காலியாகிட்டு. இது வந்து கொஞ்சம் நேற்றே வாங்கி வச்ச மீன். இந்த மீன் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். அதை க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கணும். இந்த மசாலா வாங்குறதுக்காக மட்டும் கடைக்கு போகணும். அது எதுக்கு அப்படிங்கிறதுக்காக அதை திரிக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மல்லி வத்தல் அதெல்லாம், அதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் போல் மல்லி எடுத்து சும்மா தான் வறுப்போம். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம், வாசமாக இருக்கும் அப்படின்ட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து மல்லி, கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், கறிவேப்பிலை, வத்தல், அதுக்கப்புறமா ஒரே ஒரு பூண்டு மட்டும் லைட்டாக கடைசியில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சிடலாம், வாசமாக இருக்கும் அப்படின்ட்டு. அரைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு அரைச்சிக்கிடணும். இந்த மாதிரி நமக்கு அவசரத்துக்கு மசாலா இல்லைன்னா இப்படி ரெடி பண்ணி என்றைக்கா ஒரு நாள் வைப்பேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி தான் வச்சு வறுத்து அம்மியில் வச்சு அரைச்சி குழம்பு வைப்பாங்களே, அந்த டேஸ்ட்டு இருக்க தான் செய்யும். நம்ம எப்போவுமே வந்து அந்த மசாலா திரிச்சதையே வச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா, அதனால நமக்கு ஒரு நாள் வைக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்ச போல் இருக்கும். இந்த சாலை பாருங்கள், குட்டி குட்டியாக தான் இருக்குது, மாங்காய் சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கழுவுறது ரொம்ப ஈஸி தான். இதில் அந்த இது இல்லை, செல்லு வந்து ரொம்ப இருக்காது, அதனால் லைட்டாக ராவி கழுவிக்கிடலாம். காலையிலேருந்து நான் ரொம்பவே ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம என்ன பிளான் பண்ணாலும் எப்போவாவது ஒரு டைம் ஆப்போசிட்டாக நடக்க தான் செய்யும். அதனால் இன்றைக்கி வந்து பிளான் பண்ணது எல்லாமே மொக்கையாக போயிட்டு காலையிலேருந்தே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் சமையல் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இப்போ இந்த மீனை க்ளீன் பண்ணணும், இதை வந்து அரைக்கணும். கொஞ்சம் தேங் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயை உடச்சி திருவிட்டு அதையும் இது கூடால சேர்த்து முதல்ல இதை நல்லா தண்ணி ஊற்றாமல் பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கிடுவேன். கொஞ்சம் தான் வைக்கணும், நைட்டுக்கு மட்டும்தான், அதனால் முடிஞ்சிடும். அடுப்புலாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணவே இல்லை. இன்றைக்கி சுத்தமாக வேலையே செய்யலை. டேப்லெட் போட்டுட்டு நல்லா தூங்கிட்டேன். நானும் ஒவ்வொரு நாளும் விடியும் போதெல்லாம் நமக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினச்சிட்டு தான் காலையில் எதிர்பார்த்து எழுந்திருக்கிறேன். ஆனால் என்னென்னவோ நடக்குது, ஏன்டா நம்ம வாழ்க்கையில் இப்படி நடக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. சரி, அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்ருப்போம். தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. அடுத்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி கண்டிப்பாக மிஷினில் உட்காந்து ஒரு ப்ளவுஸாவது தச்சு எடுத்து வச்சுட்டு தான் தூங்க போவேங்க. எப்படி போகுது அப்படிங்கிறத நைட்டு வரைக்கும் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மசாலா வந்து இந்த மாதிரி முதல்ல வந்து தண்ணி ஊற்றாமல் பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அரைப்பட்டுருக்கு. இப்போ வந்து இதில் தேங்காய் வெங்காயம் சேர்த்துட போகிறேன். சின்ன வெங்காயம் வீட்டில் முடிஞ்சிட்டு வாங்க போக முடியலை, அதனால பெரிய வெங்காயம் இருந்து அதே எடுத்து இதில் போட்டுட்டேன். சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போது இதில் இதையும் சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நார்மலாக மீன் குழம்புக்கு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடலாம். புளியும் வந்து ஒரு பக்கத்தில் ஊற வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து குக்கர்லேயே வச்சுட்டேன். அந்த அடுப்பில் அந்த பானையில் வச்சுட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து வடிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தது, அதனால குக்கரில் வச்சாச்சு. பையன் வந்து சத்தம் தான் போடுவான், அவனுக்கு குக்கர் சோறு வந்து பிடிக்காது. குழம்பு பாருங்கள் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு. அந்த மசாலா அரைச்சதுனால அது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது பாருங்கள், நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு இன்னும் ஒரு சிம்மில் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு விட்ருவோம். சின்ன சட்டியில் தான் வச்சுருக்கேன் குழம்பு, ஏன்னா கொஞ்சம் தான் இப்போ வச்சிட்ருக்கேன். பாருங்கள் குட்டி குட்டி மீனாக இருந்தாலுமே உடையாமல் அழகாக கிடக்கு, நல்லா இருக்குது குழம்பு வந்து டேஸ்ட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். உண்மையை சொல்லணும்னா நான் இன்றைக்கி மதியம் வந்து சாப்பிடவே இல்லை. சாப்பிட்றதுக்கு காலையிலே வந்து இன்றைக்கி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி முடியாமல் ஆகிட்டு, அதனால் காலையிலே ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இன்றைக்கி என் மகளுக்கு அவளோட ஃப்ரெண்டு இருக்காளே, அவளே வந்து சாப்பாடு கொண்டுட்டு வந்துட்டா மதியம் சாப்பிட்றதுக்கு. அதனால் எனக்கு கொஞ்சம் மதியம் சாப்பாடு வேலை மிச்சம். பையன் வந்து தங்கச்சி வீட்டில் சாப்பிடேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டான். எனக்கு காலையிலே வாங்கியிருந்த ஆப்பம் இருந்தது, அதை வந்து நான் ஒரு பதினொன்று அரைக்கு தான் சாப்பிடவே செஞ்சேன். ஏன்னா சாப்பிட முடியாமல் வாந்தி வந்துகிட்டே இருந்ததுனால. அதனால் இப்போ அந்த சாப்பாடு வச்சுருக்கேன் இல்லையா, மீன் குழம்பு வச்சு நைட்டுக்கு நல்ல ஒரு ஹெவியான சாப்பாடு. ஏன்னா நல்லா பசிக்கு இப்போது காலையிலேருந்து ஒழுங்கான சாப்பாடு இல்லை, இப்போ ரொம்ப பசிக்கு. மீன் குழம்பு வச்சுட்டு நல்லா நிம்மதியாக சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் தான் வேலை செய்யணும். ஏன்னா சாப்பிடாம இருக்கிறதுனால முதுகு வலி வரும். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த முதுகு வலி குறைஞ்சிரும். மறுபடியும் நம்ம வந்து நார்மலாக நம்ம வேலையை பார்க்கலாம். இது வந்து முட்டை பப்ஸ் இருக்கு இல்லையா, அது பையன் வாங்கிட்டு வந்திருந்தான். வாங்கிட்டு வந்து அவனும் சாப்பிட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. மிச்சம் எனக்கு ஒன்றே ஒன்று இருந்தது, அதை வந்து நான் சாப்பிட்டுக்கிட போகிறேன். குழம்பு வந்து இன்னும் ரெடி ஆகலை. அதுக்கு முன்னாடி இதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சோறு சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஆறி போயிட்டு திக்காகுன மாதிரி இருக்குது. சூடாக இருக்கும்போது நல்லாவே பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே ஆறிட்டு அதனால் திக்காக தெரியுது. இப்போ சாப்பிடலைன்னா வேறு அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு மேலே சாப்பிட்றதுக்கு மனசு வராது. அதனால இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சோறு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடணும். இன்றைக்கி வந்து நல்லா பசி. இப்போ குழம்பும் ரெடி ஆகிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீன் குழம்பு மட்டும்தான். மீன் குழம்பு இருந்தாலே நமக்கு வந்து வேறு எதுவும் ரொம்ப தேவைப்படாது, கூட்டு அப்படி இப்படின்ட்டு.
இப்போ வந்து இந்த இதை வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஏன்னா சாப்பிட்ட உடனே வேலை பார்க்கவே முடியாது. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சாப்பிட்டதுமே படபடபடன்னு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ரெஸ்ட் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வேலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை அப்படியே ஒரு நாளைக்கு முன்னே ரெடி பண்ணணும்னு நினச்சது அப்படியே வச்சுட்டேன். இந்த இலைகள் எல்லாமே தங்கச்சி வீட்டில் இருந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவைகள் இருக்குது. மசாலா திரிக்கக்கூடியது, கறிவேப்பிலை பொடி செய்கிறது, அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கும் தேவை இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு எட்டு ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ வந்து சுத்தமாக காலி ஆகிட்டு. அதனால் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் அலசக்கூடியதெல்லாம் அலசி எடுத்து அப்படியே காய வச்சிட்ருக்கேன். கொஞ்சம் இந்த கவர்லேயே போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அப்படியே கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அது வந்து பழுத்து அழுகி அந்த மாதிரி ஆயிரும். இது நேற்று நைட்டே வந்து செய்யக்கூடியது. அன்றைக்கி வந்து பறிச்சுட்டு வந்ததுமே செய்யணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்து அப்படியே வந்து படுத்து தூங்கிட்டேன். அதனால் காலையில் செய்யலான்னு பார்த்தேன், காலையிலேயும் முடியாமல் ஆயிட்டேன். சரி, இன்றைக்கி நைட்டு இந்த வேலையை முடித்து வச்சுருவோம், அதுக்கப்புறமா நாளைக்கு கூட நம்ம டெய்லரிங் வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இதுக்கு டைம் வந்து ஒதுக்கிட்டேன். ஏன்னா இதுக்கே வந்து ஒரு புது ரேஷன் கடை சேரீ இருந்தது. அந்த சேரீ அப்படியே எடுத்து தரையில் விரிச்சிட்டு எல்லாமே அலசி அலசி அப்படியே வந்து தண்ணி வடிகிறதுக்கு வச்சுருக்கேன். இனி வந்து இது அப்படியே நைட்டு கொஞ்சம் ஃபேன் போட்டு விட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈரம் இல்லாமல் ஆறிடும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து நம்ம தேவைக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிடலாம். நான் வந்து அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ எடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.